தமிழ் சினிமாவில் இப்போ நம்பிக்கைக்குரிய ஒரு ஹீரோவா வளர்ந்து நிற்கிறவர் தான் நம்ம ashok selvan. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓ my கடவுளே அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர், அதுக்கப்புறம் porthozhil அப்படிங்கிற ஒரு அருமையான வெற்றி படம், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில நல்ல நல்ல படங்கள். ஸோ அப்படிப்பட்ட ashok selvan பார்த்தீங்கன்னா இப்போ தக் லைஃப்பில் மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த கேரக்டர் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு தான் நமக்கும் புரியுது. இதெல்லாம் இருந்தாலும் கூட அசோக் செல்வனோட முதல் வெற்றி படம் அப்படின்னா அது வந்து சூதுகம் சொல்லுவாங்க. ஆனாலும் கூட அதில் நாலு பேர்த்தில் ஒருத்தர் தான் அவர். மெயின் ஹீரோவாக நம்ம விஜய் சேதுபதி தான் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து சோலோ ஹீரோவாக நடித்த ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தின் பெயர் thegidi. அந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை இயக்குன அறிமுக இயக்குனர் ramesh ஒரு குறும்பட இயக்குனர். அவருடைய முதல் படத்திலேயே அப்படி ஒரு த்ரில்லரை கொடுத்து அசத்திட்டாரு. ஆனால் அதன் பிறகு ramesh அவர்கள் என்ன ஆனார், அவருடைய படங்கள் எதுவுமே வரலையே அப்படின்னு தான் ரசிகர்கள்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் thegidi release, கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது படத்தையே அவர் இயக்காமல் இருக்காரு அப்படின்னு. ஆனால் நமக்கு வந்த தகவல் படி ரெண்டாவது படமாக சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படத்துக்காக ஆஃபீஸ் போர்டு உட்காந்துருந்தாராம். ஆனால் அவர் வச்சிருந்த ஒரு கதையும் நம்ம பி வாசு அவர்கள் இயக்கி லாரன்ஸ் நடித்த சிவலிங்கா படத்தின் கதையும் ஒரே மாதிரி இருக்கிறதால அந்த கதையை அப்படியே கைவிட்டார் அப்படின்னு தகவல் இருந்துச்சு. இப்போ என்ன தகவல் அப்படின்னா மீண்டும் ஒரு thegidi ஸ்டைலில் ஒரு படத்தை இயக்க போகிறார். அதுவும் thegidi இரண்டாம் பாகம் அப்படின்னு நமக்கு தகவல் வருது. அப்போ ஹீரோ யாரு? வேற யாரும் இல்லை, thegidi முதல் பாகத்தில் அசத்திய அதே ashok selvan தான் இந்த படத்திலையும் நடிக்க போகிறார். ஸோ thegidi வந்து பார்த்தீங்கன்னா சி வி குமார் தயாரிப்புலேயே வந்து ஒரு நல்ல வெற்றி படம். அவர் படங்கள் எல்லாமே அப்போ தொட்டதெல்லாம் ஹிட் ஆச்சு. அவ்வளவு ஸ்கிரிப்ட் மெனக்கெட்டு சூஸ் பண்ணுவார். அப்படிப்பட்ட சி வி குமார் மெனக்கெட்டு சூஸ் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் தான் thegidi. மிகப்பெரிய வரவேற்பு, ஹிட்டு. ஸோ அந்த படத்தின் இரண்டாம் பாகம் அதுவும் பதினோரு வருடங்களுக்கு பிறகு வருது அப்படிங்கும்போது நிச்சயமா இந்த படத்துக்கான ஓப்பனிங் வேற லெவலில் இருக்கும். அசோக் செல்வனும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சில பல வெற்றிகளை கொடுத்து எல்லா மக்களுக்கும் ரீச் ஆன ஒரு ஹீரோவாக மாறிட்டாரு. ஸோ பொறுத்தது பார்ப்போம் thegidi two எப்படியெல்லாம் அசத்த போகிறது என்று. யாரெல்லாம் நீங்க thegidi two படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.